வரப்பு போடுற மிஷின், அதாவது வந்து இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயம். ஆள் பற்றாக்குறைக்கு வரப்பு போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்று நடுற மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், அறுவடை பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வரப்பு போடுற மிஷின் பார்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எதை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இப்போ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறோம். இது கைரால பார்த்தீங்கன்னா 410 கிலோ. இது வந்து 410 கிலோ மிஷின். ரொம்ப அதிகமும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் ஒரு வயல் வந்து ரொம்ப ஒலையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வெயிட் இருந்தால் தான் அழுத்தமும் வரும். அப்போ அழுத்தமும் தேவை, அந்த ஒலையிலையும் ஓடணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ ஓவர் வெயிட்டும் வாங்கக்கூடாது, லைட் வெயிட்டும் வாங்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா மாட்ரேட்டான ரேஞ்ச், அதாவது வந்து இப்போ நீங்கள் கைரால பார்க்கலாம் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஏன்னா இது வந்து ஹீட் பண்ணி ட்ரீட் பண்ண மெட்டீரியல். ஸோ இதை வந்து நம்ம கைரால அதிகமாக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த ட்ராக்கோட விலை வந்து கூட இருக்கு, குவாலிட்டி சரியில்லை, அது வந்து சீக்கிரமாக கட் ஆயிருச்சுன்னா இதோட விலையும் கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கைரால இப்போ 553 × 500 அப்படின்ற அந்த ட்ராக் இதுதான் வந்து சைஸு. ஏன்னா ட்ராக் எங்கெங்கேயோ வந்து போய் வாங்குறாங்க, பேர் தெரியாது, வாரண்டி கிடையாது, கேரண்டி கிடையாது. எங்கேயாவது போய் வாங்கிடுறாங்க, அப்புறம் வாரண்டி கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம கைராவோட வரப்பு போடுற மிஷின், அதாவது வந்து இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயம். ஆள் பற்றாக்குறைக்கு வரப்பு போடுறது எப்படி அப்படின்றத இந்த மிஷின் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம வந்து அறுவடை பண்ணுற மிஷினோட கிராலர் சொல்லுவோம், அதான் அந்த டயர், அந்த ட்ராக்குன்னு சொல்லுவோம். ஸோ அதையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம் நம்ம. ஸோ இப்போ முதல்ல வந்து வரப்பு போடுற மிஷினை பற்றி பேசுவோம். வரப்பு போடுற மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான வரப்பு போடுற மிஷின் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், இல்லை ரொம்ப குட்டியாக இருக்கும். இப்போ வாங்குற விவசாயிக்கு வந்து எதை வாங்குறது அப்படின்ற மாதிரி ஒரு தோணும், ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாற்று நடுற மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், அறுவடை பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வரப்பு போடுற மிஷின் பார்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எதை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இப்போ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறோம். வரப்பு போடுற மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 600 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஒரு மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 கிலோ இருக்கும், இல்லை 200 கிலோ இருக்கும் அப்படின்னு வித்தியாசம் இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இது கைரால பார்த்தீங்கன்னா 410 கிலோ. இது வந்து 410 கிலோ மிஷினு. ரொம்ப அதிகமும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயல்ல ஒரு வயல் வந்து ரொம்ப ஒலையா இருக்கும். அதாவது வந்து 2 அடி ஆழம், 1.5 அடி ஆழமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப வெயிட் உள்ள மிஷினா இருந்தா நம்ம டிராக்டர்ல போட்டு தான் இதை யூஸ் பண்ணுவோம். அப்போ டிராக்டரும் ஸ்லிப் ஆகிற இடத்துல இந்த வரப்பு மிஷினோட 800 கிலோவையும் அது இழுத்துக்கிட்டு வராது. ரொட்டவேட்டர் வந்து வெளியில வரும். ஏன்னா அது பிளேடு இருக்கிறதுனால அது முன்னாடி இருக்கிற டிராக்டரை தள்ளி விடும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடுன்றதுனால இது என்ன ஆகும்னா நமக்கு வரப்பு போடும் போது ரொம்ப கொஞ்சம் ஆழமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடாது, அது வந்து அப்படியே உக்காந்துரும். அந்த உக்காந்துறதுனால இப்போ ஹெவியா இருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனை. சரி, லைட் வெயிட் வாங்கிடுவோம், ஒரு 150 கிலோல ரொம்ப லைட் வெயிட்டா வாங்கிடுவோம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அங்க என்ன ஆகும்னா உங்களுக்கு வரப்பு வந்து அழுத்தம் இருக்காது. இது வந்து கொஞ்சம் வெயிட் இருந்தாதான் அழுத்தமும் வரும். அப்ப அழுத்தமும் தேவை, அந்த ஒலையிலையும் ஓடணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அப்ப ஓவர் வெயிட்டும் வாங்கக்கூடாது, லைட் வெயிட்டும் வாங்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா மாட்ரேட்டான ரேஞ்ச், அதாவது வந்து இதுதான் 400 கிலோ அப்படின்னும் போது கைரால மாட்ரேட்டான ரேஞ்சில் நம்ம கொண்டு வரோம். சரி, இது கொண்டு வரும்போது குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ நம்ம இந்தியாவில் கிடைக்கிற இந்தியன் மேக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இம்போர்ட்டட் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா Q235 மெட்டீரியல்னு சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நீங்கள் நல்லா ஹீட் பண்ணி அதை வந்து ரொம்ப மெலிசாக்கலாம். அதோட தரம் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம், அதோட ஹார்ட்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இப்போ ஒன்றுமே நீங்கள் வந்து ஹீட் பண்ணாத மெட்டீரியல் வந்து மொத்தமாக இருக்கும், பார்க்கவே ஹெவியாக இருக்கும். அப்போ அந்த மெட்டீரியலை போடும் போது நம்ம மண்ணில் போட போட என்ன ஆகும்னா அது தேய்மானம் ஜாஸ்தியாக வரும். அப்போ தேய்மானமும் கூட மாறும். அப்போ அதுதான் சொல்றது, நம்ம லைட் வெயிட்லேயும் வந்து நம்ம இந்த ஃபினிஷிங் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அந்த ஹீட் பண்ணல, அந்த இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அந்த பக்குவத்துக்கு அந்த மெட்டலை நீங்கள் கொண்டு வரலன்னா மேடு பள்ளம் இருக்கும், சொர சொரப்பாக இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் கைரால பார்க்கலாம் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஏன்னா இது வந்து ஹீட் பண்ணி ட்ரீட் பண்ண மெட்டீரியலு. ஸோ இதை வந்து நம்ம கைரால அதிகமாக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால சில பேர் தவறாக போயிடுறாங்க. பட் ஆனால் திரும்பி நமக்கு கால் பண்ணி நம்ம மிஷினை கேட்குறாங்க. நம்மளும் வந்து சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறோம். ஏன்னா இந்த ஒரு மிஷினுக்கு மட்டும் டீலர்ஷிப் வச்சு பண்ண முடியாது, அப்போ டீலர்ஷிப் நடத்த முடியாது. நம்மகிட்ட வந்து இந்த அறுவடை பண்ணுற மிஷினு, நாற்று நடுற மிஷின் இருக்கிறதுனால இந்த கைராவோட நம்ம இந்த பண்டு ஃபார்மர், அதாவது வரப்பு போடுற மிஷினுக்கும் நம்ம சர்வீஸ் கொடுக்கறது ஈஸியாக இருக்குது. அதனால நிறைய பேர் இதை விரும்புகிறாங்க, நிறைய பேர் இதை வாங்குறதுக்கு முன் வராங்க. நீங்களும் வந்து விலையும் வந்து இதுக்கு ரொம்ப கம்மி தான், 2,10,000 ரூபாய் தான் இதோட விலை. விலையும் வந்து ஜாஸ்தி கிடையாது. ஸோ பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். நீங்கள் வாங்கி இதை பயன்பெறணும். அடுத்ததாக நம்ம வந்து நம்ம பெல்ட் மாடல்ன்ற அந்த இதை பார்ப்போம் நம்ம. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கைரா அறுவடை பண்ணுற மிஷினுக்கு நம்ம வந்து ட்ராக் சப்ளை பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது பேர் கிராலர்னு சொல்லுவாங்க, சில பேர் ட்ராக்னு சொல்லுவாங்க, இல்லை இதை டயருன்னு சொல்லுவாங்க. அறுவடை பண்ணுற மிஷின் இன்னைக்கு 3 விதமான சைஸ் இருக்கு. அறுவடை பண்ணுற மிஷின் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் நிறைய நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடலுக்கு மட்டும் கிடையாது, நம்ம கைரா மாடலுக்கு மட்டும் கிடையாது, மற்ற பிராண்டு உள்ள மாடல்களுக்கும் இது சூட் ஆகும். இதில் 3 விதமான வெரைட்டி இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் நீங்கள் பார்க்கலாம் 550 × 56, அதாவது சைஸ் ட்ராக்கோட சைஸு 550 × 56, அந்த சைஸ் ட்ராக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 550 × 90. ஸோ அதுவும் நம்ம வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னன்னா இன்னைக்கு வந்து இந்த ட்ராக்கோட விலை வந்து கூட இருக்கு, குவாலிட்டி சரியில்லை, அது வந்து சீக்கிரமாக கட் ஆயிருச்சுன்னா இதோட விலையும் கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கைரால இப்போ 553 × 500 அப்படின்ற அந்த ட்ராக் இதுதான் வந்து சைஸு. இது வந்து நம்ம கைராக்கு செட் ஆகும். அதே சமயம் ஒரு பச்சை வண்டி இருக்கு, அதுக்கும் செட் ஆகும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் 39,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இது இந்த விலை. ரெண்டாவது இது வந்து 550 × 56ன்னு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 50,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். 550 × 56 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபா. அது வந்து பார்த்தீங்கன்னா 190 கிலோ. இது வந்து 190 கிலோ ட்ராக். இது நல்ல ஹார்ட்னஸ்ஸு, ஈஸியாக அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கிளியாது, நல்ல குவாலிட்டி. இந்த ட்ராக்கோட மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்தது 500 × 56. இது பார்த்தீங்கன்னா இது 500 × 56. இந்த ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42,000 ரூபாய்க்கு தராங்க. ஸோ கைரால இருக்கிற மாடல் இன்னைக்கு ரொம்ப பிரபலமான மாடலு, இன்னைக்கு இருக்கிற அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கிற மாடல் எல்லாத்தையும் பார்த்து அத்தனை மிஷினுக்கும் நம்ம இந்த ட்ராக்கை நம்ம சப்ளை பண்ணுறோம். இப்போ வந்து கைரா பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் பிஸ்னஸில் கைரா வந்து இறங்கியிருக்கு. இந்த ட்ராக் பிஸ்னஸில் விலை கம்மியாக நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இறங்கியிருக்கோம். ஸோ கைரா வந்து இப்போ 3 விதமான மாடலை கொடுத்து இந்த ட்ராக் பிஸ்னஸில் கண்டிப்பாக இது சக்ஸஸ் பண்ணும். ஏன்னா ட்ராக் எங்கெங்கேயோ வந்து போய் வாங்குறாங்க, பேர் தெரியாது, வாரண்டி கிடையாது, கேரண்டி கிடையாது, எங்கேயாவது போய் வாங்கிடுறாங்க, அப்புறம் வாரண்டி கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கிறது தான் இன்னைக்கு நீங்கள் ஒரு ட்ராக்கை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் முதல்ல வெயிட்டு செக் பண்ணுங்க. வெயிட்டு தான் ரொம்ப மெயின். அப்போ ட்ராக்குக்கு வந்து வெயிட்டு நீங்கள் செக் பண்ணாமல் நீங்கள் லைட் வெயிட்டில் வாங்கி அது கிளியும், கல் பட்டா உடையும், அது ஏதாவது ஒரு மெட்டீரியல் பட்டா இதுவாகும் அப்படின்ற பிரச்சனைலாம் இல்லாமல் ஒரு பிராண்டடாக போங்க. கைரா உங்களுக்கு இதில் வந்து ஒரு பெரிய லெவல் மார்ஜின்லாம் கிடையாது, ரொம்ப மினிமம் சர்வீஸ் ஃபீ வாங்கிட்டு இந்த ட்ராக்கை சப்ளை பண்ணது. நீங்கள் டவுட் பட வேண்டாம், கண்டிப்பாக இது வந்து நல்ல குவாலிட்டி தான் நீங்கள் செய்யலாம்.